வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம், ஹாப்பி வீக்கெண்ட் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா அவர்கள் அரங்கத்தை அதிர வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோடி ஆயுரெடி வின்னர் ரவீனா தான் வரணும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அது தொடர்பான சில கருத்துக்கள், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனனி அவர்களுடைய படத்தோட ஒரு மாற்றம், திகதி வந்து மாறி இருக்கு, ரெண்டு மாசம் பின்னுக்கு போயிருக்கு. அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ யாருடைய படம் ஓடினாலும் இங்கே ஹீரோ நான் தான் அப்படின்ற மாதிரி பிரதீப் அவர்கள் ஒரு ஃபோட்டோவை போட்டால் கூட அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து வேற லெவலில் இருக்கு. ஈவன் ஒரு அஞ்சு பத்து படம் நடித்தவர்களுக்கு இல்லாத ஒரு ஃபேன் பேஸை வந்து பிக் பாஸ் முடிஞ்சு, அதாவது பிக் பாஸ்ல வந்து ஒரு முப்பத்தஞ்சாவது நாள் வெளியில போன நபர், ஸோ அந்த ஒரு டைட்டில் வின்னருக்கு இல்லாத அளவுக்கு மார்க்கெட் வரவேற்பு பிரதீப் அவர்களுக்கு இருக்கக்குள்ள இதுதான் உண்மையான வெற்றி அப்படின்றத போல பிரதீப் அவர்கள் பண்ண தரமான ஒரு சம்பவம், சரிங்களா? ஸோ அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். மூன்று விடயங்கள் ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரவீனா அவர்கள். ஸோ இன்று வந்து இன்னும் நான் ஹாட்ஸ்டாரில் பார்க்கல, ஜோடி ஆயுரடியோட டுடே எபிசோட் பார்க்கல. பட் அந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னாலே வேற லெவலில் ரவீனா அவர்களும் சரி விக்னேஷ் அவர்களும் சரி இந்த ஜோடி ஆயுரடியில வந்து கலந்துக்கிட்ட போட்டியாளர்களில் ஜோடி ஆயுரடி அப்படின்றது ஒரு நடன நிகழ்ச்சி. அந்த நடனத்தை நூறு வீதம் கொடுப்பது அப்படின்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். அண்ட் அடுத்தது வந்து இப்போ ஆறு பேர் ஃபினாலையில் போட்டி போட போகிறாங்க, ஆறு ஜோடி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜ்வல் அண்ட் ரம்யா, ஸோ அவங்களுக்கு செகண்ட் ஸ்டான்ஸாக வந்து கொடுக்கப்பட்டது. ஏன்னா மூணாவது ரவுண்டில் வந்து ரம்யா அவர்கள் ஸ்டெப்பை வந்து மறந்துடுவாங்க. ஆக்சுவலாக அதில் ஜட்ஜஸ் வந்து உண்மையாக கரெக்டாக வந்து பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா இது ஒரு நாக் அவுட் ரவுண்ட் தான் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக அவங்க வெளியில தான் போயிருக்கணும். பட் அதில் அவங்களுக்கு வந்து ஒரு பாவம் வந்து பார்க்கப்பட்டது. அடுத்தது I think Kabir and டோலின்னு நினைக்கிறேன். அதில் ஒருத்தர் வந்து ரெண்டாவது ரவுண்டே கீழே விழுவார். கீழே விழுந்ததுனால அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியலை. ஸோ அப்போ அவங்களுக்கும் ஒரு செகண்ட் ஸ்டாண்ட் வந்து கொடுக்கப்பட்டது. அப்புறம் மீதி ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்களை தவிர்த்து மீதி எல்லாருமே அந்த டேஞ்சர் ஜோன் அதுக்குள்ள வந்து வந்தவங்க. ரவீனா அண்ட் விக்னேஷ் வந்து அதுக்குள்ள இது வரைக்கும் வரையல. வேற லெவலில் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் பேசி கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ இதனாலேயே மக்கள் வந்து இந்த ஷோல ரவீனா அண்ட் விக்னேஷ் தான் டைட்டில் வின்னர்னு எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ எந்த சோஷியல் மீடியாவை எடுத்தாலும் அங்கே ரவீனா அண்ட் விக்னேஷோட பேர் தான் டாப்ல இருக்கு, சரிங்களா? ஸோ இன்று வந்து ஃபினாலே ஷூட் வந்து நடக்க இருக்கு ஒன்பது மணிக்கு இவிபி ஃபிலிம் சிட்டியில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பிரபலங்கள் வர இருக்காங்க.
அதை பற்றி கிடை தகவல் கிடைக்க கிடைக்க நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ரவீனா அவர்கள் அண்ட் விக்னேஷ் அவர்கள் வெற்றி பெறணும் என்றதான் ஒட்டுமொத்த மக்களோட விருப்பம். அண்ட் அதுதான் கரெக்டு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று ரவுண்ட் செமிஃபைனல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ரவீனா அண்ட் விக்னேஷோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அதாவது வச்ச கண்ணை அப்படியே சிமிட்டாம பார்க்குற அளவுக்கு அவ்வளவு அழகா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தவர்கள் பல பேர் சொன்னார்கள். ஸோ நான் அதை வந்து பார்த்துட்டு டனிஸ் வியூவில் என்னுடைய ரிவ்யூவை வழக்கம் போல தர்றேன், சரிங்களா? ஸோ இது ரவீனா அவர்கள் அரங்கத்தை அதிர வச்சாங்க அப்படின்ற மாதிரி சம்பவம், அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி அவர்கள் பிக் பாஸ் சிக்ஸ் தமிழோட ரியல் வின்னர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்லை, எந்த பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர்கள் டைட்டில் வின் பண்ண நபர்களுக்குமே இல்லாத அளவுக்கு சினிமா, அந்த சினிமாவே ஒருத்தரை கொண்டாடுது அப்படின்னா அது ஜனனி அவர்கள் தான், சரிங்களா? நிறைய படங்கள் கைவசம் ஆறு ஏழு படங்கள் வேறு மொழிகள் அப்படின்னு கலக்கி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஏப்ரல் மாதம் எண்டில் வந்து அவங்களுடைய படம் விஜய் சேதுபதி அண்ணா கூட நடித்த படம் வந்து வர இருந்துச்சு. I think train அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? பல பேர் வந்து ட்ரெயின் அப்படின்னு தான் சொன்னாங்க. நமக்கும் சில அப்படியே ட்ரெயின் தான் அந்த படத்தோட பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. மிஸ்கின் சார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜனனி மேம் எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா லியோ படத்தில் மிஸ்கின் சார் நடிச்சிருக்காங்க. ஸோ அதன் மூலம் அவங்களோட ஜனனி மேமை பார்த்து அவங்களோட நடிப்பை பார்த்து ஓகே இந்த பொண்ணு இந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு போட்டு தெரிவு செய்தார்கள் என்ற மாதிரி நிறைய சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க முடிஞ்சுது. விசாரித்த நபர்களும் சரி, நம்மளுடைய காமெண்ட் செக்ஷனில் சொன்னவர்களும் சரி இதே தகவலை சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த படம் வந்து இந்த மாத எண்டில் வர இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தொன்றுக்கு போயிருக்கு அப்படின்ற தகவல் நீங்கள் கூகுள்ட்டு பார்க்கலாம். ஸோ ரெயின் படம் விஜய் சேதுபதி அண்ணாவோட இந்த ட்ரெயின் படத்தோட ரிலீஸ் டேட்டுன்னு கூகுள் அடிச்சிங்கனாலே அதில் வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஜூன் மாதம் முப்பத்தொன்று வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரெண்டு மாதம் பின்னுக்கு போயிருக்கு. இது ஜனனி அவர்களுடைய அடுத்து வர இருக்கிற படத்தோட இப்போ அப்டேட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்கள், தல அஜித்தன் அவர்கள் வீரம் படத்தில் சொல்லுவாங்க, எவன் படம் ஒன்னாலும் அங்கே ஹீரோ நம்ம தான் ஒரு பாட்டில் வரும். கண்டிப்பாக இப்போ எலெக்ஷன் நடந்துச்சு, அங்கே எல்லாருமே வந்து ஓட் போட்டிருந்தாங்க. அதில் எல்லாருமே அந்த ஓட் போட்ட ஃபோட்டோ வந்து போட்டாங்க, இன்க்ளூடிங் அர்ச்சனா மேம் அவர்கள். இது அர்ச்சனா மேம் அவர்கள் மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் தவிர்த்து ஒரு அஞ்சாறு படம் நடித்தவர்கள் கூட வந்து அந்த ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருப்பார்கள். ஸோ அவங்களுக்கு இல்லாத அளவுக்கு ரெஸ்பான்ஸ் ஒரு ஃபோட்டோக்கு ரீட்வீட்டும் சரி, லைக்கும் சரி, வியூவும் சரி, கமெண்ட்டும் சரி ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா அது பிரதீப் தான். சொல்லப்போனால் கமல்ஹாசனை எதிர்த்து பிரதீப் அவர்கள் நின்னாங்க அப்படின்னா அந்த தொகுதியில பிரதீப் தான் வெற்றி பெறுவாரு அப்படின்ற அளவுக்கு பிரதீப் அவர்களை மக்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மையான வெற்றி. சீசன் செவனோட உண்மையான வின்னர் பிரதீப் அவர்கள் தான், சரிங்களா? இது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. பிரதீப் அவர்களுக்கு துணையாக அர்ச்சனா அவர்கள் நின்னபடியாக தான் அவங்க டைட்டில் வின் பண்ணாங்க, சரிங்களா? இல்லைன்னா அவங்க வெளியில தான். ஸோ இங்கேயும் பிரதீப் என்ற பேர் தான் அந்த ஒரு ஜெயிச்சது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்கள் என்ன பண்ணாலும், ஒரு ட்வீட் போட்டாலும் சரி, இல்லை என்ன பேசினாலும் சரி, ஸோ எதையாவது ஷேர் பண்ணால் கூட அது வந்து ஒரு பெரிய ஒரு கரு கருத்து பொருளாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் பிரதீப் அவர்களை நேசிச்சிருக்கார்கள் அப்படி என்பதை காலமே வந்து இப்போ நடக்கிற விடயங்களின் மூலம் குறும்படம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. ஸோ இதெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியாது. ஸோ ரியல் வின்னர், சரிங்களா? ஸோ இது வந்து பிரதீப் அவர்கள் போட்ட ஒரு ஃபோட்டோக்கு மக்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படி என்பது தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோவில் இந்த மூன்று விடயத்தை சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஜோடி ஆயுர் ரெடியோட டுடே எபிசோடை வந்து பார்த்துட்டு டனிஸ் வியூவில் ஒரு நாலு மணி நேரங்களுக்கு அப்புறம் ரிவ்யூ போடுறேன், சரிங்களா? நன்றி.